Praise the Lord. எல்லாருக்குமே முகவரி வந்து ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயமா இருக்கு. ஆனா இவங்க பேரே முகவரியாய் கொண்ட ஒரு இன்ஸ்பைரிங் விமனை பத்தி தான் இப்போ பார்க்க போறோம். Doctor Ida Scudder India. Doctor Ida Scudder India இப்படி தான் இவங்களுடைய கடிதம் எழுதப்பட்டிருக்கு. Doctor Rajendra Prasad, the president of India, இவர் ஐடா ஸ்கடரை குறித்து மருத்துவத்துறையின் இவர் செய்த அர்ப்பணிப்புகள், இவர் செய்த திட்டமிட்ட வேலை, இதெல்லாம் பார்த்து இவர் ஒரு இன்ஸ்பைரிங் பர்சன் என்று பாராட்டியது குறிப்பிடத்தக்கது. ஐடா ஸ்கடர் இவங்களுடைய ஃபேமிலி அமெரிக்கன் மிஷினரி ஃபேமிலி. மூன்று ஜெனரேஷனாக இவங்க மிஷினரி ஊழியத்தை செய்து கொண்டு வராங்க. ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதாம் வருஷத்துல அமெரிக்கால பிறந்த ஐடா ஸ்கடர் சிறு வயதா இருக்கும்போது இந்திய தேசத்திற்கு வராங்க. படிப்புக்காக மேல் நாட்டிற்கு சென்று படிக்கிறாங்க. பதிமூணு வயசுல தன்னுடைய அம்மா உடம்பு சரியில்லைன்ற காரணத்துக்காக இந்திய தேசத்திற்கு வராங்க. இங்க வட ஆற்காடு ராணிப்பேட் பகுதியில வசிக்கிறாங்க. என்னதான் இவங்களுடைய ஃபேமிலி மிஷினரி ஃபேமிலியா இருந்தாலும் அமெரிக்கால போய் திருமணமாகி செட்டில் ஆகணுன்ற ஒரு பெரிய ட்ரீமோட தான் இவங்க லைஃப்ல இருந்தாங்க. ஒரு நாள் இரவு ஐடா ஸ்கடர் படிச்சுட்டு இருக்கும்பொழுது ஒருத்தர் வந்து கதவை தட்டுறாரு. வெளியில வந்து பார்க்கும்போது தன்னுடைய மனைவி பிரசவ வேதனையில அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கிறான்னு சொல்றாங்க. வீட்டுல யாராவது மருத்துவர் இருக்கிறாரான்னு கேட்குறாங்க. என்னுடைய அப்பா தான் இருக்கிறாருன்னு சொல்லும்பொழுது ஆண்கள் பிரசவம் பார்க்குற வழக்கம் எங்க வீட்டுல கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீரோட கடந்து போறாங்க. கொஞ்ச நேரம் இடைவெளியில அடுத்ததா ஒருத்தர் வந்து கதவை தட்டுறாரு. வெளியில வந்து பார்க்கும்பொழுது தன்னுடைய மனைவி பிரசவ வலியில அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கிறான்னு இவங்க சொல்றாங்க. தன்னுடைய அப்பா தான் இருக்கிறாருன்னு சொன்ன உடனே அவரும் கடந்து போயிடுறாரு. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு மூணாவதா ஒருத்தர் வந்து கதவை தட்டுறாரு. வெளியில வந்து பார்க்கும்பொழுது கண்ணீரோடு நிக்கிறாரு. தன்னோட மனைவி பிரசவ வேதனையில மரண அவஸ்தைப்படுறா, கொஞ்சம் வந்து பாருங்க அப்படின்னு சொல்றாரு. இல்ல எங்க அப்பா தான் மருத்துவரா இருக்கிறாருன்னு சொல்லும் பொழுது இல்ல இது முடியாதுன்னு கண்ணீரோட கடந்து போயிடுறாரு. மறுநாள் காலையில இவங்க எழுந்துக்கிறாங்க. எழுந்த உடனே இவங்களுக்கு தார தப்பட்ட சத்தம் கேட்குது. அது என்னன்னு அவங்க விசாரிக்கும் பொழுது நேற்று இரவு பொழுதுல மூன்று பேர் பிரசவ வேதனைக்காக வந்திருந்தாங்க இல்லையா, அவங்களுடைய மனைவிகளை இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே அவங்க ரொம்ப மனவேதனைப்பட்டு நொந்து அழறாங்க. தேவனிடத்துல போய் தன்னை ஒப்பு கொடுக்குறாங்க. இந்த மூன்று மரணத்திற்கு காரணம் இங்க ஒரு பெண் மருத்துவர் இல்லாததுதான். இதை நல்லா உணர்ந்த ஐடா ஸ்கடர் மெடிசன் படிக்கலான்னு டிசைட் பண்றாங்க. அதற்காக வெளிநாட்டிற்கு போய் படிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் வருஷம் New York city Cornell medical காலேஜில் மெடிசன் படிச்சு பட்டம் பெற்று திரும்ப இந்தியாவுக்கு வராங்க. தன்னுடைய வாழ்க்கையை இந்திய பெண்களுக்காக அர்ப்பணிக்கிறாங்க. இந்த நேரத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷத்துல ஐடா ஸ்கடர் தன்னுடைய தந்தையை இழக்கிறாங்க. இது அவங்களுக்கு தாங்க முடியாத ஒரு பெரிய வேதனையா இருக்கு. தன்னை முழுமையாக ஊழியத்துல ஈடுபடுத்தி கொள்றாங்க. இந்த சமயத்துல இந்திய பெண்களுக்காக என்ன செய்யணும், இந்திய பெண்களின் நிலை என்ன அப்படின்னு யோசிக்கும் பொழுது அவங்களுக்கென்று ஒரு மெடிக்கல் காலேஜ் உருவாக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுவும் பிரத்யேகமா பெண்களுக்கென்று ஒரு மெடிக்கல் காலேஜ் உருவாக்கணும்னு நினைக்கிறாங்க.
அதை நோக்கி பார்க்கும்பொழுது வேலூர் ஒரு சரியான இடம்னு தேர்ந்தெடுக்கிறாங்க. இதற்கு எஸ்டிமேஷன் பார்த்தா எட்டாயிரம் டாலர் தேவைப்படுது. இதற்கு என்ன செய்யறதுனே தெரியல. இந்த சமயத்தில் அமெரிக்காவில் மெடிக்கல் கான்ஃபரன்ஸில் பேசக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடைக்குது. இந்த வாய்ப்பை அவங்க சரியாக பயன்படுத்துகிறாங்க. இந்திய பெண்களின் நிலையை குறித்தும் இந்திய பெண்கள் மூட நம்பிக்கையில் சாகடிக்கிறத குறித்தும் அவங்க சரியாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. நேரம் காலம் பார்த்து குழந்தையை பிறக்கக்கூடாதுன்னு கால்களை கட்டி இந்திய பெண்களை சாகடிக்கிறாங்க. இந்த நிலையை அங்கே வெளிப்படுத்துகிறாங்க. இதெல்லாம் பேசி முடிச்சு இந்தியாவுக்கு பிரயாணப்பட்டு வந்தபோது வேலூருக்கு வந்து அடைஞ்ச உடனே ஷெல் என்ற ஒரு நபர் தன்னுடைய மனைவி நினைவாக பத்தாயிரம் டாலர் அவங்களுக்கு கொடுக்குறாரு. கொடுத்த உடனே ஐடா ஸ்கடருக்கு அளவில்லாத ஒரு மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அதை பார்த்து உடனே ஒரு மெடிக்கல் டிஸ்பென்சரி ஆரம்பிக்கணும், ஒரு மெடிக்கல் கிளினிக் ஒன்று ஆரம்பிக்கணும்னு துவங்குறாங்க. அதை துவங்கி ஐயாயிரம் பேஷண்ட்ஸை சந்திக்கிறாங்க. ரெண்டு வருஷத்துல எல்லாரும் சுகம் பெறுறாங்க. அவங்க அதோடு நிற்காம குதிரை பூட்டிய வண்டியில கிராமம் கிராமமா பிரயாணம் பண்றாங்க. தெரு தெருவா பிரயாணப்பட்டு அநேகருக்கு மருத்துவ உதவி செய்றாங்க. பெண்களுக்கென்று ஒரு மெடிக்கல் காலேஜ் உருவாக்கணும்னு ஒரு பெரிய கனவோடு இருக்கிறாங்க. அமெரிக்கால கான்ஃபரன்ஸ்ல பேசி ஃபண்டு ரைஸ் பண்றாங்க. நிறைய டாக்டர்ஸ் இந்திய பெண்கள் நிலையை கேட்டு தாமாகவே முன் வந்து இங்க உதவி செய்றாங்க. இது ஐடா ஸ்கடருக்கு ஒரு பெரிய ஊக்கமா இருந்துச்சு. வேலூர் மெடிக்கல் காலேஜ் பெண்களுக்கென்று ஆரம்பிக்கும் பொழுது நிறைய பேர் கேலி செய்தாங்க. இதுல பதினாலு பெண்கள் மெடிக்கல் காலேஜில் சேர்ந்து படிச்சாங்க. அதுல எட்டு பேர் தேர்ச்சி அடைஞ்சாங்க. மெடிக்கல் காலேஜ் நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகணும்னு நினைக்கும் பொழுது அதற்கு அரசு அங்கீகாரம் கிடைக்கணும்னு நினைச்சாங்க. அதற்கு நிறைய துறைகள், அதாவது நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் உருவாக்கணும்னு பிளான் பண்ணாங்க. இந்த சமயத்துல மார்க் என்ற ஒருத்தர் இந்தியாவுக்கு வருகிறார். ஆண்களுக்கென்று மெடிக்கல் காலேஜ் உருவாக்கணும்னு இடத்தை தேடி அலையிறாங்க. வேலூர் ஒரு சரியான இடம் என்று சொல்லி பரிந்துரைக்கப்படுறாங்க. ஐடா ஸ்கடர் அவரோடு இணைந்து ஆண்களோடு சேர்ந்து பெண்களுக்கும் ஒரு மெடிக்கல் காலேஜ் உருவாக்குனா அங்கீகாரம் ஈஸியா கிடைக்கும்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி அங்கீகாரமும் கிடைக்கிறது. அதுல அவங்க நினைச்ச மாதிரி நிறைய துறைகள், அதாவது நிறைய டிபார்ட்மெண்ட்ஸும் உருவாக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் வருஷத்துல medical college for men and women in வெள்ளூர்னு ஆரம்பிக்கப்படுது. அதுதான் இப்ப இருக்கிற வேலூர் சிஎம்சி, அதாவது கிறிஸ்டியன் மெடிக்கல் காலேஜ். இது துவக்கத்துல அற்பமா ஒரே ஒரு பெட்டில் ஆரம்பிச்சிருந்தாலும் இப்ப தலைமுறை தலைமுறையா லட்சக்கணக்கான பேர் இதுல சிகிச்சை பெற்று வராங்க. இந்திய தேசத்துல சவுத் இந்தியால, அதுவும் தமிழ்நாட்டுல ஆரம்பிச்ச இந்த வேலூர் சிஎம்சி மருத்துவமனை இப்பொழுது ரெண்டாயிரத்தி எழுநூறு பெட்டுகள், நூத்தி நாற்பத்தி நாலு டிபார்ட்மெண்ட்ஸ், தொள்ளாயிரம் ஒர்க்கர்ஸ் ஊழியர்கள் வேலை செய்கிறாங்க, ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு டாக்டர்ஸ் சேவை செய்கிறாங்க, ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஆறு நர்சஸ் இதில் வேலை செய்கிறாங்க. இதனுடைய பிரான்ச்சஸ் நிறைய இடத்துல இருக்குது. அந்த சமயத்தில் ஏஷியாஸ் பிக்கெஸ்ட் ஹாஸ்பிட்டல் இதுதான் சொல்கிறாங்க. இந்தியாஸ் ஃபர்ஸ்ட் விமன்ஸ் ஹாஸ்பிட்டல்னு சிஎம்சி மருத்துவமனை தான் சொல்கிறாங்க. இப்போ நம்ம பார்த்த இது எல்லாவற்றுக்கும் காரணம் ஒரு பெண். பைபிளில் ஒரு வசனம் இப்படியாய் சொல்லப்படுகிறது, மிகவும் சிறியவராகிய இவர்களில் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள். ஐடா ஸ்கடர் அவருடைய அன்பும் அர்ப்பணிப்பும் அநேக பெண்களுக்கு லைஃப் சேஞ்சிங்காக அமைஞ்சிருக்கு.
இது சமுதாயத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்துருக்கு. நாமும் மாற்றத்தை நோக்கி இயேசு கிறிஸ்துவின் அர்ப்பணிப்பின் பாதையில் நடப்போம். God bless you.